ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போது நான் எல்லாருக்கிட்டையும் சொல்வேன், போலீஸ் ஆகணும், டான்ஸ் ஆடணும், ஸ்விம்மிங் கற்றுக் கொடுங்க அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். ஏன் அப்படின்னா இருபத்தோரு வயசு வரைக்கும் தான் எலும்புகள் வளரும். அந்த இருபத்தோரு வயசுக்குள்ளர நீங்கள் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக வளர்ந்தாலும் எவ்வளோ பெரிய பணக்கார வளர்ந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உடல் இருக்காது. ஏன் தெரியுமா Silambam ரொம்ப நல்லது? நீங்கள் நிறைய உடற்பயிற்சிகள் இருக்கு, ஸ்விம்மிங் போகலாம், டான்ஸ் ஆடலாம், எவ்வளோ இருக்கு. ஆனால் சிலம்பத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எட்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஆனால் எட்டாவது முடிச்ச பிறகு ப்ளஸ் டூ வருது, படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. அது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா உடற்பயிற்சி கெட்டு போகுது. நல்லது செய்தால் நல்லது வருமா? பெரியவங்களுக்கு தான் கேட்குறேன். அதெல்லாம் இந்த காலத்துல இல்லை மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பாட்டி உங்களுக்கு பாட்டு பாட்டுமா? ஜாலியா? தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் கம்ப சுத்தடா வம்ப நிறுத்தடா. வணக்கம். உங்க எல்லாருக்கும் நான் பேசுறது கேக்குதா? கேக்குதுன்னா ஓன்னு ஒரு சவுண்டு கொடுங்க. அவ்வளவுதான் சவுண்டா? பாட்டு கேக்குறீங்களா? நிறைய குட்டி பசங்க இருக்கீங்க. பாட்டி உங்களுக்கு பாட்டு பாட்டுமா? ஓகேவா? ஆ தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் எங்க சிலம்பண்டா நாங்க தமிழண்டா தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் எங்க சிலம்பண்டா நாங்க தமிழண்டா வெற்றி வீர விளையாட்டு இதுவடா தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் இது தமிழன் முகவரி உறக்க தெரிவினி தமிழன் முகவரி உறக்க தெரிவினி தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம். கை சும்மா தானே இருக்கு, தட்டலாமா? ஜாலியா? தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் கம்ப சுத்தடா வம்ப நிறுத்தடா கம்ப சுத்தடா வம்ப நிறுத்தடா சுழன்று சுத்தி நீ வளர்த்த கூட்டடா உடல் வளர்த்த கூட்டடா புத்தி கூர்மையாகும் உன் விதைகள் விருட்சமாகும் புத்தி கூர்மையாகும் உன் விதைகள் விருட்சமாகும் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம் தகதோம் தகதோம் ததிகிண கிணத்தோம். உங்களெல்லாம் பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஆ, அப்படி ஒரு எனர்ஜியோட இருக்கீங்களா? ஆ, சிலம்பத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். கிமு மூன்றாம் நூற்றாண்டு, யாரு திருவள்ளுவர் காலத்துல இருந்து கூட இந்த சிலம்பம் இருக்கு. கம்பராமாயணத்துல இருக்கு, அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்துல இருக்கு, மணிமேகலையில இருக்கு. நம்ம தமிழர்களோட வீர விளையாட்டு இது, தற்காப்பு கலை. அதுக்காக கூட விளையாடுறவங்கள அடிச்சிடக்கூடாது, ஆ, பாதுகாப்பா விளையாடணும். ஏன் தெரியுமா சிலம்பம் ரொம்ப நல்லது? உங்களோட கை இருக்குல்ல, கை எப்படி சுத்துது? சுத்துதா? கை நல்லா சுத்துதா? எப்பயுமே வளர்ற பருவத்துல கை விரல்கள் நல்லா வேகமா சுழன்றாடுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ஹேண்ட் பிரெயின் கோஆர்டினேஷன் வரும், மூளை சுறுசுறுப்பாகும். உங்க அம்மா பூஜை பண்றது பார்த்துருக்கீங்களா? ஒரு கையில ஆரத்தி இப்படி சுத்துவாங்க, ஒரு கையில மணி இப்படி அடுப்பாங்க. அப்ப right brain cortex, left brain cortex ரெண்டும் சூப்பரா வேலை செய்யும். மூளையோட இரண்டு பகுதிகளும் நல்லா வேலை செய்யணும்னா விளையாட்டு ரொம்ப முக்கியம். அதுலேயும் சிலம்பத்துல ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ், யோசிச்சு யோசிச்சு அடிக்கணும், சொல்லி அடிடா அப்படி அடிக்கணும் இல்லையா? சுழண்டு சுழண்டு அடிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு உடற்பயிற்சி தானாக வந்துடும். நீங்கள் நிறைய உடற்பயிற்சிகள் இருக்கு, ஸ்விம்மிங் போகலாம், டான்ஸ் ஆடலாம், எவ்வளோ இருக்கு. ஆனால் சிலம்பத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஃபோக்கஸ், கூர்மையாக கவனிக்கணும், கான்சன்ட்ரேஷன். அது இல்லைன்னா எதிராளிக்கிட்ட இருந்து டப்புன்னு அடி விழுந்துரும். உண்டா இல்லையா? அடி விழுதா கூர்மையாக கவனிக்கலைன்னா? அப்போ இந்த விளையாட்டோட மிகப்பெரிய ஒரு பலமே என்னன்னா உங்களோட focus, hand eye coordination, hand brain coordination இதெல்லாம் வருது. அதை தெரிஞ்சுதான் உங்க அப்பா அம்மா இங்கே கொண்டாந்து விட்டுருக்காங்க இல்லையா? அப்போ இதை நல்லா கற்றுக்கணுமா? நிறைய அப்பா அம்மாவுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எட்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஆனால் எட்டாவது முடிச்ச பிறகு ப்ளஸ் டூ வருது, படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. அது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா உடற்பயிற்சி கெட்டு போகுது. அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு உடற்பயிற்சி செய்யலைன்னா உங்களால் படிக்கவே முடியாது. அது வந்து இன்டைரக்ட் எஃபெக்ட். அது தெரியாததுனால அந்த அரை மணி நேரம் கூட நீங்கள் படிக்கணும்னு நினச்சி உங்களை விளையாட்டுலேருந்து எடுத்துடுறாங்க. ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போது நான் எல்லாருக்கிட்டையும் சொல்வேன், போலீஸ் ஆகணும், டான்ஸ் ஆடணும், ஸ்விம்மிங் கற்றுக் கொடுங்க அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். ஏன் அப்படின்னா இந்த உடலுக்கு உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி அந்த உடற்பயிற்சி இல்லைன்னா மெல்ல சாகும். பசிக்கலைன்னா உயிரோடு இருக்க முடியுமா? உன்னதான் கேட்குறேன், பசிக்கலைன்னா உயிரோடு இருக்க முடியாது.
நமக்கு கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கலன்னா அறிவு உயிரோட இருக்காது. அறிவு பசி, வயிற்று பசி, அது மாதிரி விளையாட்டு உடலோட பசி. நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒழுங்காக இல்லைன்னா கஷ்டம். இருபத்தோரு வயசு வரைக்கும் தான் எலும்புகள் வளரும். அந்த இருபத்தோரு வயசுக்குள்ளர நீங்கள் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக வளர்ந்தாலும் எவ்வளோ பெரிய பணக்கார வளர்ந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உடல் இருக்காது, அந்த வெற்றியை அனுபவிக்க உடல் இருக்காது. ஆகையினால இப்போ கற்றுக்கிட்ட சிலம்பத்தை எப்பயுமே கைவிடாத பண்ணுவீங்களா? செய்வீங்களா? Silambam கடைசி வரைக்கும் விளையாடுவீங்களா? ஆ, அப்பா அம்மா போதும்னு சொன்னால் நிறுத்த மாட்டீங்களே? நிறுத்தக்கூடாது. ஏன்னா அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு உங்கள் கூட இருக்கிறது நான் பெரிய மகிழ்ச்சியாக கருதுறேன். இங்கே வந்து இத்தனை பிள்ளைகளை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக கருதுறேன். கடைசியாக இரண்டு வார்த்தைகள் உங்கள் மாஸ்டர்ஸை பற்றி சொல்ல ஆசைப்படுறேன். இங்கே இன்னைக்கு நான் நிற்கிறேன் அப்படின்னா என்னுடைய நீண்ட நாள் தோழி, என்னோட பிணியாளராக வந்த மல்லிகா அம்மா அப்படின்றவங்களோட மகன்தான் Master Sivakumar. அவருக்கு ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுக்கணும். இவ்வளோ பெரிய விஷயத்தை இன்னைக்கு சாதிச்சிருக்கார். நல்லது செய்தா நல்லது வருமா? பெரியவங்களுக்கு தான் கேட்குறேன். அதெல்லாம் இந்த காலத்துல இல்லை மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க மாஸ்டர் வச்சு அந்த கதையை சொல்றேன். அவங்க அம்மா எனக்கு பேஷண்ட்டாக வந்தாங்க. அவங்களுக்கு நான் நல்ல விதமாக வைத்தியம் பண்ணேன். அவங்க என்கிட்ட நல்ல விதமாக பழகுனாங்க. அதை முன்னிட்டு மாஸ்டர் வந்து என்கிட்ட ஆறு வருஷத்துக்கு முந்தி கீழ்நாச்சிப்பட்டு ஸ்கூல்ல வந்து ஒரு ப்ரோக்ராம்க்கு கலந்துக்க சொன்னார். அவர்கிட்ட என்னோட பேரனை கூட்டிட்டு போய் விட்டேன். என் பேரன் அங்க ஆடு முறைன்னு ஒரு இடத்துல உட்காந்துருக்கார். அவருக்கு இப்ப Prashanth master, Sivakumar master class எடுக்கிறாங்க. எத்தனை வருஷத்துக்கு முந்தி நல்லது செய்தது அவங்க அம்மா மூலமா, அவங்க மகன் மூலமா என் பேரை வரைக்கும் எத்தனை தலைமுறை தாண்டி வருது. நல்லது என்பது ஒரு வட்டம், பெற்றவர்களுக்கும் இங்க இருக்க மாணவர்களுக்கும். எங்க போனாலும் விதைச்சிட்டே போங்க, நல்லதை நினைச்சுக்கிட்டே போங்க. சிவகுமார் மாஸ்டருக்கும் பிரசாந்த் மாஸ்டருக்கும் ஏனைய ஆசான்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் பெற்றவர்கள் எல்லாரும் கொடுக்கலாமா? மாணவர்கள் மட்டுமில்லை. இப்படிப்பட்ட ஒரு அரிய கலையை இந்த திருவண்ணாமலையில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி எதுவுமே இல்லை. இப்படி ஒரு முத்திரை பதித்த உங்களுக்கு, உங்களை சார்ந்த ஆசான்கள் அத்தனை பேருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசானுக்கு ஆசானாக இருக்கின்ற சூரியமூர்த்தி ஜான் ஐயா அவர்களுக்கும், bank staff bank manager Ramamurthy ஐயா அவர்களுக்கும், ஏனைய அத்தனை பேருக்கும் இந்த கலையை தேர்ந்தெடுத்த பெற்றவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நீங்கெல்லாம் சேர்ந்து அப்பா அம்மாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. என் குழந்தை எதை பார்க்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எதை சொல்ல வேண்டும், எதை ரசிக்க வேண்டும், எதன்படி நடக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற பெற்றவர்கள் மிக சிறந்தவர்கள். கடைசி வரைக்கும் இந்த சிலம்பத்தை உங்களுடைய குழந்தைகளை ஆடுமாறு நீங்கள் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி தர வேண்டும். இந்த கலை வளர வேண்டும், நம் தமிழர் பாரம்பரியம் சிறக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.